நான் தான் உங்கள் சதீஷ். இன்றைக்கான விளாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாறு தாங்க. நம்ம மூணாறு போகிறோம். போகிற வழியில் வீரபாண்டியில் இருக்கோம். அங்கே போயிட்டு அங்கே கிளைமேட்லாம் எப்படி இருக்குது, எல்லாம் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மறக்காமல் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அந்த கிளைமேட்ல என் ஸ்கின் டோனை பார்த்தாலே ரொம்ப கலராக தெரியுது பாருங்கள். இதுதாங்க எங்கள் கிளைமேட்டு. நம்ம ஊரில் வெயில் பளீர் பளீர்னு அடிக்குது, ஆனால் இங்கே ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. குளிக்க கிளம்பிட்டோம் மக்களே. இப்போ போயிட்டு நல்லா குளிச்சு ஃபன் பண்ண வேண்டியதான் எங்கள் டீம் கூட. அந்த இடத்துல எப்படி இருக்குது அதையும் சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போதான் புரியுது கோயம்புத்தூர் மக்கள், தேனி மக்கள்லாம் வந்து எதுக்கு ஃபுட் பிளாக் வந்து விரும்பி எடுக்கிறாங்கன்னு. ஏகப்பட்ட லொக்கேஷன் இருக்குல்ல உங்களுக்கு. மக்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டி இது தரைப்பாலம் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பவே ஃபோர்ஸாக போகுது. வரவங்க அந்த சைடு வயல் வேலியாக வாங்க, ஏன்னா இந்த சைடு போனால் ரொம்ப ரிஸ்க்கு. லேடிஸ்லாம் நீங்கள் அங்கே குளிச்சிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் எல்லாம் நம்ம இங்க குளிக்கலாம், ஜாலியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட்டை பாருங்க மக்களே, எந்த அளவு இருக்குது பாருங்க. நான் குளிச்சுட்டு வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. காலில் வந்து ஒரு டயர்டே இல்லை, அந்த அளவு வந்து நமக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. வீக்கெண்டில் ஃப்ரெண்ட்ஸும் கூட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு மஸ்ட் ட்ரையான ஒரு பிளேஸ் மக்களே. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனியை தாண்டி கரெக்டாக வீரபாண்டி இந்த இடம் பேர். இங்கே தான் வந்து இந்த பாலம் இருக்கும், பக்கத்துலேயே தரைப்பாலம் இருக்கும். வந்தீங்கன்னா தண்ணிக்கிற டைம் பார்த்து வாங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
மக்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே நான் வந்து உங்களுக்கு vlogல வந்து ஃபுல்லாகவே நான் சுற்றி காட்டியிருப்பேன். எந்த அளவு இந்த இடம் ரொம்ப செம்மையாக இருக்குது பாருங்கள், பீஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோ வரும். மறக்காமல் சதீஷ் விளாக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.